அஜித் குமார் பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சத்தமா பேசுங்க.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஐயா, நான் வந்து அரசியலுக்குள்ள அது சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் பொதுவாக சில கருத்துக்களை வந்து நான் முன்வைக்க விரும்புகிறேன். கேக்குதுங்களா?
கேக்குது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்று வந்து அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகள் வந்து மதத்தின் ஜாதியின் அடிப்படை இல்லாம பொருளாதார அடிப்படையில் மட்டும் கொடுத்தாங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். அப்புறம் கல்வி, விவசாய கல்வி கடன், விவசாய கடன் இதெல்லாம் வந்து வட்டி இல்லாத கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா. ஆனா தள்ளுபடி வேண்டாம். மூன்றாவது, அரசு இன்னைக்கும் சில அரசு அதிகாரிகள் வந்து ஒரு இபி ஆஃபீஸ்ல இருக்கட்டும், ஒரு தாசில்தார் ஆஃபீஸா இருக்கட்டும், ஏதோ சின்ன சின்ன விஷயத்துல கூட லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம வெளியே தெரியலனா கூட. பட் அது வந்து முற்றிலுமாக சுத்தமா அந்த லஞ்சம் என்ற வார்த்தையை சுத்தமா ஒழிக்கப்பட வேண்டும். உள்ள வந்து சிசிடிவி கேமரா பிளஸ் வந்து அதெல்லாம் வச்சு கண்காணிக்கப்பட வேண்டும் ஐயா. இன்னொன்று வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு அடிப்படையான விஷயம், நம்ம தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் சேமிப்பு திட்டம். தண்ணீர் வந்து ஆல்ரெடி நம்ம தண்ணீர் தொட்டி வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி இது பண்ணதுதான். பட் அது வந்து எல்லாரும் பராமரிக்கிறாங்களா, அதை மெயின்டைன் பண்றாங்களான்றதை நம்ம மானிட்டர் பண்ணோம் ஐயா. ரெண்டாவது மூணு அடுத்தது என்னன்னாக்கா, ஒரு புகார் பெட்டி அடிப்படை ஒரு தெருவில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சிஎம் நாலேஜுக்கு கொண்டு போனோம்னாக்கா ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு புகார் பெட்டி. புகார் பெட்டின்னா தெருவில் வைக்கணும்னு இல்லை, நம்ம ரேஷன் கடையில கூட வைக்கலாம் ஐயா. அது கிராஜுவேட்ஸ் வந்து அவங்க இமெயில் மூலமா, மின்னஞ்சல் மூலமா தெரிவிக்கிறதுக்கு ஒரு இமெயில் ஐடி அது இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியல. பட் சின்ன படிக்க தெரியாத ஆளுங்களுக்கு கூட ஒரு விஷயத்தை வந்து கவர்மெண்ட் கொண்டு போனோம்னா அந்த இடத்துக்கு ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் ஒரு புகார் பெட்டி, அதுல ஒரு புகார் போட்டாங்கன்னாக்கா சிஎம் உடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டைரக்டா போய் பார்க்குற மாதிரி ஒன்று பண்ணணும் ஐயா. அடுத்தது கல்வி, மருத்துவம், இதுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்தது மருத்துவத்திலே சித்த மருத்துவத்துக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம பாரம்பரிய மருத்துவமே நம்மளோட சித்த மருத்துவம் தான். ஸோ அது வந்து பல ஆண்டு காலமாக வரக்கூடிய சித்த மருத்துவத்துக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அனைத்து மக்களும் சித்த மருத்துவம் மூலமா உணவு, நல்ல உணவு ப்ளஸ் வந்து சித்தா ஹாஸ்பிட்டல்ல வந்து நம்ம அரசு சித்தா ஹாஸ்பிட்டல்ல வைத்தியம் பார்த்துக்கிட்டு நம்ம ஆரோக்கியமா வாழறதுக்கான வழிகள் வந்து அதில் பார்க்கணுன்ற ஒரு இது எனக்கு. அடுத்தது ஒரு நடுவில் கூட ஒரு ஆசிரியர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க. அந்த விஷயத்துல சிஎம் எடுத்த ஆக்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஒவ்வொரு ஒரு ஹெட் மாஸ்டர் ஆகட்டும், ஒவ்வொரு ஆசிரியருக்குமே பார்த்தீங்கன்னா 50,000, 70,000, 1 லட்சம் சம்பளம். ஹெட் மாஸ்டருக்கு கூட சம்பளம் தெரியாது, 1 லட்சம் கூட சம்பளம் இருக்கலாம். அதே மாதிரி ஒரே வீட்டில் வந்து ரெண்டு அரசு அதிகாரிகள் இருப்பாங்க. ரெண்டு அரசு அதிகாரிகளும் ஒரு ஒரு லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. இது இனிமேட்டு ஹையர் பண்ணக்கூடிய, இனிமேட்டு வரவேற்கக்கூடிய ஆசிரியர்களோ இல்லை உயர் அதிகாரிகளுக்கோ சம்பளம் வந்து அடிப்படையான ஒரு சம்பளம். இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு அரசு அதிகாரிகள் 2 லட்சம் சம்பாதிக்கிறத விட ஒருத்தர் ஒரு 30,000, இன்னொருத்தவங்க 30,000ன்றது 4 பேர் கூட நம்ம ஹையர் பண்ணலாம். ஒருத்தருக்கு 1 லட்சம் பண்ற செலவு சம்பளம் கொடுக்கறத விட 4 பேர் 25,000 சம்பளம் கொடுக்கறது கூட வேலை செய்யறதுக்கு தமிழ்நாட்டில் நிறைய படித்த கிராஜுவேட்ஸ் வந்து ரெடியா இருக்காங்க. அது நம்ம ஓரளவுக்கு கொண்டு வரலாம் ஐயா.
அடுத்தது தனியார் மற்றும் இப்ப அரசு துறையில இருக்க வேலையில இருக்கிறவங்களுக்கு வந்து பிஎஃப், மெடிக்கலு ப்ளஸ் வந்து நிறைய சலுகைகள் இருக்கும். அதே மாதிரி தனியார் துறைகளும் ப்ளஸ் நம்ம சின்ன சின்ன தொழில் பண்றவங்க, ரோட் கடையில ஷாப் வச்சிருக்கவங்க, அவங்களுக்கும் ஒரு பென்ஷன் மாதிரி வரக்கூடிய ஒரு ஸ்கீம் அந்த மாதிரி பேங்க்ல இருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியாத இருக்கு. அதை பத்தின அவேர்னஸ் வந்து எல்லாருக்கும் நம்ம தெரியப்படுத்தலாம். அது அதே மாதிரி மருத்துவத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப இதெல்லாம் வந்து நான் சொல்றது ரொம்ப நாளா நான் நினைச்ச இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்ககிட்ட
அல்ல, அதாவது அஜித்குமார், நீங்க இந்த ஊழல் அப்படின்னு சொன்னீங்க பாருங்க, வெளிப்படையா தெரியாம எல்லாம் ஒண்ணும் இல்லை, ரொம்ப நல்லா வெளிப்படையா தெரிஞ்சு விலைப்பட்டியல் போட்டு தான் வந்து பண்றாங்க.
ம்.
அதனால வந்து அரசு அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா அவங்கதான் வந்து வளமா இருக்கிறாங்க. ஒரு காலத்துல எல்லாம் கட்சிக்காரங்க சொன்னா வேலை நடக்கும், அல்லது குறைஞ்சபட்ச கட்சிக்காரங்களுக்காவது காசு வாங்காம வேலை செஞ்சு கொடுப்பாங்க. இப்பெல்லாம் வந்து அப்படியெல்லாம் கிடையாது. வந்து எல்லாத்துக்கும் ரேட் பிக்ஸ் பண்ணித்தான் வந்து பண்றாங்க. அந்த அதிகாரிகளுடைய அந்த கலாச்சாரமே வந்து மாறிடுச்சு. நீங்க வந்து பிரைம் மினிஸ்டரோட இதுல போய் பாருங்க, எது நீங்க அனுப்பிச்சீங்கனாலும் உடனே அதுக்கு ஒரு பதில் வரும், அது சம்பந்தப்பட்ட துறைக்கு போகும், அங்கிருந்து உங்களுக்கு வந்து பதில் வரும். நீங்க வந்து மோடி அவர்களை அந்த இந்துத்துவா அப்படிங்கிறதுல நான் கடுமையா விமர்சிப்பேன். ஆனா அந்த ஒரு ஊழலற்ற ஒரு நிர்வாகம் அட்லீஸ்ட் கீழ்மட்ட அளவுல, மேல எப்படி இருக்குன்னு தெரியல, நீங்க அந்த பிஎம்ஓல போய் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல போய் ஒரு மனு நீங்க போட்டீங்கன்னா 6 மாசம் ஆகலாம், பட் உங்களுக்கு அந்த வேலையை பற்றின ஒரு செய்தி வந்து உங்களுக்கு வந்து வரும். அதனால அது ரொம்ப நல்ல சிஸ்டம், அதை செய்யலாம். இங்க அது இவங்க வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இவங்க செஞ்சாங்கன்னா பாதி கம்ப்ளைண்ட் அமைச்சர்களை பத்தியும் எம்எல்ஏக்களை பத்தியும் தான் போகும். அதனால செய்ய மாட்டேங்கிறாங்க. நீங்க சொல்றது அருமையான சிஸ்டம், மோடி இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. நிச்சயமா அதே மாதிரி இவங்க தமிழ்நாட்டுல செஞ்சாங்கன்னா அந்த ஊழல்ங்கிற ஒன்னே வந்து இருக்காது இருக்காது. அதுதான் அதுக்காகத்தான் சொல்றது, கட்சியை வந்து முதல்ல வலிமைப்படுத்தணும். இப்போ ஒரு தம்பி பேசும்போது சொன்னாரு பாருங்க, அந்த 1.5 கோடி தொண்டர்களுக்கு காசு கொடுத்து விலைக்கு வாங்கிட்டு என்ன பண்றதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பயமே நம்மளுக்கு வந்து வரக்கூடாது இல்ல. மக்கள் நேர்மையானவர்கள், அவங்க நல்லவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது இருக்கணும். அந்த கலாச்சாரம் நீங்க மாறிடுச்சு, அதனால வர்ற பிரச்சனைகள் தான் இது. இது அழகா வெப்சைட்ல பண்ணி என்னங்க 10 கோடி பேரு குடும்பத்தை எடுத்தீங்கன்னா 2 கோடி குடும்பம் அல்லது 3 கோடி குடும்பம் தான் வந்து வரும். இன்னைக்கு இருக்கிற பிக் டேட்டா மைனிங் எல்லாம் இருக்கு. டெக்னாலஜி தெரிஞ்சவங்களுக்கு பிக் டேட்டா மைனிங் இருக்கும், டேட்டா மைனிங் இருக்கும். அதுல எல்லாம் அவங்க அழகா பண்ணலாம். ஒரு குடும்ப வாரியாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அரசாங்கத்தினுடைய பலன் என்ன போய் சேர்ந்திருக்குது அப்படிங்கறது பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ரோடு கான்ட்ராக்ட்னா டிரான்ஸ்பரண்டா டெண்டர் வந்து நம்ம போடலாம். அதை யாரு வேணாலும் பார்க்கலாம். அந்த பணி அன்னன்னைக்கு என்ன பணி நடந்திருக்குது. நீங்க ஒண்ணு இல்ல, உங்க வீட்டுக்கு முன்னால இருக்கிற ரோடு போன வருஷம் அதே ரோடு போட்டிருப்பான், நல்லா இருக்கிற ரோட மறுபடியும் போட்டிருப்பான். ஏன்னா மோசமா இருக்கிற ரோட போடுறதுனா டெண்டர் விட்டா தான் செலவு பண்ணணும். நல்லா இருக்கிற ரோட போடுறதுக்கு டெண்டர் விட்டா அந்த பணத்தை பூரா அப்படியே எடுத்துக்கலாம். நீங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா ரோடுகளையும் ஒரு வெப்சைட் ஓபன் பண்ணி எல்லா டெண்டரையும், இந்த ரோடுக்கு இதுக்கு முன்னாடி எப்ப டெண்டர் விட்டது, அன்னைக்கு யார் அதை டெண்டர் எடுத்தாங்க, எவ்வளவு ரூபாய்க்கு எடுத்தாங்க அப்படின்னு நீங்க பதிவு பண்ணி அது ஒரு ஓபன் வெப்சைட்டா போட்டு யார் வேணாலும் ஆக்சஸ் பண்ணலாம்னு கொடுத்து பாருங்க. நீங்க ஸ்டாலின் எடப்பாடி ரெண்டு பேருமே இவரு மாசம் மாசம் அவருக்கு பணம் கொடுக்குறாரு, அவரு மாசம் மாசம் இவருக்கு பணம் கொடுக்குறாரு. இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டு பேருமே ஊழல்னு ஒதுக்கிட்டு மூணாவதா ஒரு இதை வந்து அவங்க வந்து முயற்சிக்கிறாங்க. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், அந்த திராவிடம்ங்கிறது சில சமூக நீதிகளை காப்பாற்றிய ஒரு இயக்கம், ஜாதி சமயங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம், மதவாதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம். ஆனா அது அந்த ஊழல் அப்படிங்கிறதுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு நிக்குது. அதை வெளியில கொண்டு வரணும். மாவட்டத்தில் இருக்கிற குறுநில மன்னர்கள், அது திமுகவா இருக்கலாம் அதிமுகவா இருக்கலாம், அதுல இருந்து அதை வந்து வெளியில கொண்டு வரணும். அந்த டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டம் வந்தாலே அருமையா போகும். சிஸ்டம் அரசாங்கத்துல சிஸ்டம் இல்லாம இல்ல. நீங்க விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் இருக்கிற ஏடிஜிபியும் 38 மாவட்டங்கள்ல இருக்கிற அந்த டிஎஸ்பிஸும் இந்த லஞ்சத்தை ஒழிச்சிடுறதுங்க அப்படின்னு ஒரு 50 பேர் களமிறங்கினா 50% குறைச்சிடலாம். அப்படியே நீங்க ஒண்ணுமே இல்ல, ஒரு யாருக்காவது கட்ஸ் இருந்தா வந்து அறிவிக்கலாம். அதாவது நீங்க எங்க வேணாலும் ஒரு அரசாங்கம் என்ன சொல்லலாம், நீங்க வந்து எங்கேயாவது போய் லஞ்சம் கொடுத்து உங்க வேலை நடந்ததா கொடுத்துருங்க, கொடுத்துட்டு அதுக்கு உண்டான ஆதாரத்தை எங்ககிட்ட கொடுங்க கட்சியில, நாங்க உங்களுக்கு அந்த பணம் திருப்பி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்ப நீங்க போய் ஒரு ரேஷன் கார்டு கேக்குறீங்க, அந்த தாசில்தார் 1000 ரூபாய் கேக்குறாரு, நீங்க கொடுத்துட்டு ரேஷன் கார்டு வாங்குறீங்க, வாங்கிட்டு நீங்க அதை நீங்க நினைச்சீங்கன்னா அதை செல்போன்ல பதிவு பண்ணிக்கலாம், கொடுக்கறது எப்படி வேணாலும் நீங்க ஒரு எவிடன்ஸ் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். அதை அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு நாங்க திருப்பி கொடுத்துறோம்னு ஒரு கட்சியை அறிவிக்க சொல்லுங்க, பாதி குற்றங்கள் வந்து குறைஞ்சிரும். இந்த கேப்பை தான் கமலஹாசன் போன்றவர்கள் பயன்படுத்துறாங்க. இப்ப கமலஹாசன் சொல்லியிருக்காருல்ல, ஹாஸ்பிட்டல்ல இதுக்கு இவ்வளவு லஞ்சம், இதுக்கு இவ்வளவு லஞ்சம், இதுக்கு இவ்வளவு லஞ்சம் அப்படிங்கிறத இப்ப மக்கள் மத்தியில் என்ன தோணும்? ஆமா நான் கூட கொடுத்துருக்கிறேன்ல அப்படிங்கறதான அவர்கள் மத்தியில வந்து தோணும். நீங்க வந்து எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் எப்படின்னா ஒரு தேர்தல் வந்து தேர்தல் நிதின்னு வாங்குவாங்க. ஒரு தேர்தல், அந்த தேர்தலுக்கு டொனேஷன் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க, கொடுப்பாங்க. நீங்க ஒரு நீங்க ஒண்ணு எந்த தனி மனிதனோ, நம்ம இந்த 5 ஆண்டு காலத்தை எடுத்துக்கலாங்க, 2016ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொருவருமே அவங்க குடும்பத்துல கொடுத்த லஞ்சத்தை நீங்க ஒரு பட்டியல் போட்டு பாருங்க.
நம்ம வந்து இந்த 5 ஆண்டு காலத்துல இந்த அரசாங்கத்துல நமக்கு நடந்த இந்த வேலைகளுக்கு நம்ம எவ்வளவு ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்கிறோம்? ஒரு சாதாரண குடும்பத்துல கூலி தொழிலாளியா இருக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சது ஒரு 1000 ரூபாய் கொடுத்திருப்பாங்க ஏதாவது சின்ன சின்ன வேலைகளுக்கு. அப்ப அந்த வரக்கூடிய அந்த அரசாங்கத்துக்கு முதல்ல ஓட்டுக்கு காசு வாங்காம ஓட்டு போடணும். இப்ப கூட ஒரு தம்பி கேட்டாரு பாருங்க, பணபலம் இருக்கிறவங்க தாங்க எலெக்ஷன்லயே நிக்க முடியும். அப்போ ஒரு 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 யங்ஸ்டர், ஒரு ஒரு இளம் வயதுல இருக்கிற ஒரு மைண்ட்லயே அந்த மாதிரியான சிந்தனைகள் வருகிற பொழுது அந்த ஜனநாயகமே நமக்கு அந்த இடத்துல அடிபட்டு போயிடுது இல்ல. அப்ப அதை ஏதாவது ஒரு இடத்துல இது தகர்க்கப்படும். இது நம்ம பண்ணணுங்கிறது இல்லை, யாராவது ஒருத்தர் அதை செஞ்சிருவாங்க. அதை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி முன்னேறிட்டு இருக்கு, அதை நோக்கி கமலஹாசன் போய்கிட்டு இருக்காரு. மக்களுக்கே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துரும் இல்ல, ஜனங்களுக்கே ஒரு பாயிண்ட்ல வந்து அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து வந்துரும் இல்லையா? அப்ப அதிமுகங்கிற கட்சியினுடைய அடித்தளம் ஆட்டம் காண்றோம். அதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம இந்த குரல் கொடுக்கிறதே.